பி.எஸ்.ஜி. தொழில்நுட்ப கல்லூரியின் 75-வது ஆண்டு விழா சிறப்பு விருந்தினராக சசி தரூர் பங்கேற்பு. கோவையில் உள்ள பி.எஸ்.ஜி. தொழில்நுட்ப கல்லூரியின் 75-வது நிறுவன நாள் பவள விழா கொண்டாட்டமாக பி.எஸ்.ஜி. தொழில்நுட்ப கல்லூரி கலையரங்கத்தில் நடைபெற்றது. இதில் திருவனந்தபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் மற்றும் வெளியுறவுத்துறைக்கான நாடாளுமன்ற நிலைக்குழு தலைவர் டாக்டர் சசி தரூர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். நிகழ்ச்சியில் அவர் பேசுகையில், தகவல் தொழில்நுட்ப பாதுகாப்பு எதிர்காலத்தின் முக்கிய சவாலாக இருப்பதை சுட்டிக்காட்டிய அவர், டிஜிட்டல் உள்கட்டமைப்பை பேண முன்வர வேண்டும் என்றார். சிறப்பு அழைப்பாளராக எஸ்.என்.ஆர். சன்ஸ் அறக்கட்டளையின் அறங்காவலர் டி. லட்சுமி நாராயண சுவாமியும், நிகழ்ச்சியின் தலைவராக பி.எஸ்.ஜி. அண்ட் சன்ஸ் தொண்டு நிறுவனங்களின் நிர்வாக அறங்காவலர் எல். கோபாலகிருஷ்ணன் ஆகியோர் பங்கேற்றனர். பவள விழாவின் ஒரு பகுதியாக ஆறு முன்னாள் மாணவர்கள் அவர்களின் தொழில்சார் சாதனைகள் மற்றும் சமூகத்திற்கு ஆற்றிய பங்களிப்பிற்காக கௌரவிக்கப்பட்டனர். இதில் கோவை கிராஃப்ட்ஸ்மேன் ஆட்டோமேஷன் தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குநர் சீனிவாசன் ரவி, அமெரிக்கா சோனி பிக்சர்ஸ் இமேஜ் ஒர்க்ஸ் புகழ்பெற்ற பொறியாளர் கொட்டலங்கோ லியோன், அமெரிக்கா குவால்காம் டெக்னாலஜிஸின் மென்பொருள் பொறியியல் முதுநிலை துணைத் தலைவர் வனிதா குமார், அமெரிக்கா ஆரக்கிள் அமெரிக்கா இங்க் முன்னாள் இயக்குனர் கௌதமன் ரங்கநாதன், ஹைதராபாத் நிச்பெயின்ஸ் இணை நிறுவனர் மற்றும் தலைமை நிர்வாக அதிகாரி லக்ஷ்மி நரசிம்மமூர்த்தி, பெங்களூரு எஸ்ஏபி லேப்ஸ் வாடிக்கையாளர் கண்டுபிடிப்பு சேவைகள் தலைமை தொழில்நுட்ப அதிகாரி கவிதா கிருஷ்ணன் ஆகியோர் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். நிகழ்ச்சியில் ஆசிரியர்கள், முன்னாள் மாணவர்கள், தற்போதைய மாணவர்கள், முக்கிய பிரமுகர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.